அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உச்சம் பெறும் புதனால் உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது வித்யாகாரகரான புதன் ராசியின் அதிபதியான செவ்வாயை சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் பார்க்கிறாருங்க. ஆனால் ராசியின் அதிபதியான செவ்வாயின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் கூட ராசிக்கு சகாயமானவராகவும் அதீதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கிறாருங்க. வித்யாகரகரான புதன் அவர் இந்த தருணத்தில் 8 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வேளையில் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது அங்கு உச்சமும் பெறுகிறாருங்க. மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் உச்சம் பெறும் புதனின் அமைப்பால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் தனது சப்தம பார்வையை 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மீது பதிக்கிறார். எனவே பல வகையில நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை தீர்வதோடு நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை லாபாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலமும் உச்சமும் பெறுவதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உண்டு. ஏனென்றால் புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிக பெரிய அளவில் இடியாப்ப சிக்கலை போல் பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் களைந்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் லாபத்தை உயர்த்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அறிவு, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் போன்ற அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டால் புதனின் மதிநுட்பத்தின் காரணமாக மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. மனிதன் தன்னுடைய வாழ்வில் வெற்றி பெற வேண்டும், வளர்ச்சியை அடைய வேண்டும் என்றால் கடுமையாக உழைத்தால் மட்டும் போதாது என்று சொல்லிவிட முடியாது. கடுமையாக உழைத்தால் வெற்றி பெற முடியும். ஆனால் அதை காட்டிலும் சுமாட்டாக சிந்தித்து செயல்படுவதால் அதைவிட எளிதில் பல வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. உதாரணமாக ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசர் ஒருவர் இருக்கிறார். சக்கரவர்த்தி ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அது என்ன போட்டி என்றால், தனது அரண்மனை வாயிலில் இருக்கக்கூடிய இரும்பு கதவை யார் வெறும் கைகளின் பலத்தை பயன்படுத்தி தள்ளி திறக்கிறார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பரிசு வழங்கப்படும் என்று அறிவிப்பை வெளியிடுகிறார். அது என்ன பரிசு என்றால், தனது ராஜ்யத்தின் ஒரு பகுதியை பிரித்து கொடுத்து அதை நிர்வகிக்கும் அரசராக மாற்றப் போகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறாருங்க. இதை கேட்டவுடன் அனைவருக்கும் மகிழ்ச்சி பொங்க அந்த இடத்தில் பங்கு பெற வேண்டும் என்று குவிகிறார்கள். இந்த மக்கள் கூட்டத்தை பார்த்தவுடன் அரசருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. மக்கள் அனைவரும் அரசர் வாழ்க என்ற கோஷத்தை விண்ணுயர எழுப்புகிறார்கள். அப்படி எழுப்புவதை கண்டு மகிழ்ச்சி அடைந்த அரசர், இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் என்ன பரிசு என்று நாம் சொல்லிவிட்டோம். ஒருவேளை இந்த போட்டியில் தோல்வி அடைகிறவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கப்படும் என்ற அறிவிப்பையும் தெரிவிக்கிறோம் என்று தெரிவிக்கிறாருங்க. அது என்ன தண்டனை என்றால், உங்களது கைகளை பயன்படுத்தி தான் அந்த கதவை தள்ளுகிறீர்கள். அப்படி தள்ள முடியவில்லை என்றால் அந்த இரு கைகளும் வெட்டப்படும் என்பதுதான் அந்த அறிவிப்பு. இந்த அறிவிப்பை கேட்டவுடனே அனைவர் மனதிலும் அச்சம் சூழ்கிறது. அரசன் வாழ்க என்று விண்ணுயர கேட்ட சத்தம் அப்படியே அமுங்கி சத்தமே இல்லாமல் போய்விடுகிறது. மனதிற்குள் அரசன் ஒழிக என்ற கோஷமும் கேட்க ஆரம்பித்து விட்டது. இப்படி மக்கள் மனதில் இருக்கக்கூடிய மனநிலை என்பது ஒரே நொடியில் அப்படியே மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் அரசனினுடைய அறிவிப்பு அமைந்து விடுகிறது. அதோடு மட்டுமல்லாது மக்கள் இந்த போட்டியில் பங்கு பெறுவதை விட பங்கு பெறாமல் செல்வதே சிறப்பானதாக இருக்கும் என்று எண்ணி அந்த போட்டியில் பங்கு பெறாமல் பின்னோக்கி செல்கின்றனர். ஆனால் ஒருவன் மட்டும் முன்னே வருகிறான். அப்படி முன்னே வரக்கூடிய அந்த நபரை பார்த்து, நீ என்ன பைத்தியக்காரனா, மூடனா, முட்டாளா, உனக்கு அறிவு இருக்கிறதா இல்லையா என பல கேள்விகளை மக்கள் கூட்டம் எழுப்புகிறார்கள். ஏனென்றால் அந்த இரும்பு கதவுக்கு பின்னால் ஒரு வீரர்கள் கொண்ட வீரர்கள் இருக்கலாம், யானைகள் இருக்கலாம், இப்படி பல விஷயங்களால் தடுக்கப்படலாம். அப்படி இருக்கும்போது உன்னையால் அந்த கதவை தள்ளி திறக்கவே முடியாது. அதனால் உன் கைகளை இழக்கதான் போகிறாய் என்று எச்சரித்துக் கொண்டே இருக்கின்றனர். ஆனால் அவன் மனதிற்குள் ஏதோ ஒன்றை சிந்தித்துக் கொண்டே அப்படியே நகர்ந்து அந்த கதவு இருக்கும் இடத்திற்கு வந்து விடுகிறான். தனது கைகளை பயன்படுத்தி அந்த கதவையும் தள்ள ஆரம்பிக்கிறான். அந்த கதவு எளிதாக திறந்து விடுகிறது. அப்போது அங்கு குழுமியிருந்த மக்கள் அனைவருக்குமே வியப்பு. எப்படி இவன் மட்டும் இந்த போட்டியில் வெற்றி பெற முடிந்தது என்று ஆச்சரியத்துடன் பார்க்கிறார்கள். மன்னருக்கும் ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கிறது. எப்படி நீ மட்டும் இந்த துணிச்சலாக இந்த போட்டியில் பங்கு பெற்று வெற்றி பெற்றாய், ஒருவேளை தோல்வி அடைந்திருந்தால் உன் கைகள் வெட்டப்பட்டிருக்குமே என்று அரசன் கேட்க, அப்போதுதான் அவன் பதில் சொல்கிறான், நமது அரசர் எப்படி, நமது அரசர் இந்த இவ்வளவு ஆண்டுகளாக ஆட்சி செய்யும் போது இது போன்ற கடுமையான தண்டனையை வழங்கியிருக்கிறாரா என்று சிந்தித்து பார்த்தேன். இது போன்ற கடுமையான தண்டனையை அவர் ஒருபோதும் வழங்கவில்லை என்பதை நான் தெரிந்து கொண்டேன். அப்படி இருக்கும் போது இந்த போட்டியில் மட்டும் தோல்வி பெற்றால் கரங்களை வெட்டி விடுவாரா? நிச்சயமாக செய்ய மாட்டார் என்ற நம்பிக்கையுடன் தான் இந்த போட்டியில் நான் பங்கு பெற்றேன். ஆனால் அந்த போட்டியில் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்துவிட்டது. மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொல்கிறான். அப்போதுதான் அவனுடைய அறிவாற்றலை பார்த்து மக்கள் மட்டுமல்ல அனைவருமே வியந்து போகிறார்கள். இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பல நேரங்களில் பல பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அந்த பிரச்சனைகளுக்குள்ளே நாம் இருந்து கொண்டு அதற்கான தீர்வை தேட முயற்சி செய்யும் போது நிச்சயமாக அந்த தீர்வு கிடைக்காது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த பிரச்சனை வேறு யாருக்கோ நடக்கிறது, அதற்கு நாம் தீர்வு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் பார்க்கும்போது அந்த பிரச்சனைக்கான தீர்வு எளிதில் கிடைத்துவிடும். அப்படிப்பட்ட நல்ல அறிவாற்றலை இந்த வேளையில் லாபஸ்தானமாகிய 11இல் உச்சம் பெறக்கூடிய புதன் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நினைப்பதை காட்டிலும் லாபத்தில் அமர்ந்திருப்பதால் வீடு வாங்குதல், வீடு வித்தல் போன்ற வாய்ப்புகள் நல்லபடியாக அமையும். குடும்ப வருமானம் உயர்வதோடு பல்வேறு வகையான சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். இந்த தருணத்தில் மங்கள ஓசை உறுதியாக கேட்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக கைகூட போகிறது. நீண்ட நாள் எதிர்பார்த்து முடிக்க முடியவில்லை என்று நினைத்த பல காரியங்கள் இந்த தருணத்தில் புதிய சந்தோஷமான நிகழ்வாக வந்து சேரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குடும்பத்தில் உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப முன்னேற்றத்திற்காக கருத்தில் கொண்டு எடுக்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாள் முயற்சி செய்தும் பெரிய அளவில் வெற்றி கிடைக்காத பல காரியங்களை இந்த தருணத்தில் வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பொன்பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றி உறுதியாக கிடைக்கும். உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் புதிய சலுகைகள் வந்து சேரும். நல்ல வேலை, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான நல்ல வாய்ப்புகளை பெறக்கூடிய உன்னதமான நேரமாக இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறாருங்க லாபத்தில் உச்சம் பெறக்கூடிய புதன். எனவே நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் முன்னாக கைகூடும் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமாக கைகூடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது. உற்சாகத்துடன் பல பணிகளை செய்து முடிப்பதோடு பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பையும் நிறைவாக பெறுவதால் விருச்சிக ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகர்கள் என்று சொல்லக்கூடிய புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகநிலைகள் 3 இடங்களை வலுப்படுத்துகின்றன. 9, 10, 11 ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் நினைப்பதை காட்டிலும் கலைத்துறையில் மதிப்பும் அந்தஸ்தும் செல்வாக்கும் உயரும் தருணமாக அமைகிறது. கை நழுவி சென்றுவிடும் என்று நினைத்த வாய்ப்பில் கூட மிகப்பெரிய அளவில் பெயர் புகழை பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவில் கலைத்துறையில் பெயர் புகழை சம்பாதிப்பதோடு மிக பெரிய அளவில் புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை தேடி வருகிறது. பொது வாழ்வில் அரசியலில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். எந்த முயற்சியை கையில் எடுத்தாலும் வெற்றிகரமாக அமையும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல மாற்றங்களை உங்களுடைய சொந்த முயற்சியால் அரசியலில் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி உண்டு. குடும்ப பிரச்சனைகள் பாதிக்காத வகையில் பல நல்ல மாற்றத்தை மாணவ மாணவியரின் கல்வியில் மிகவும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைவாகவே இந்த வேளையில் கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான தடைகள் விலகும். குறிப்பாக விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளுக்கு எதிர்பார்த்த தனலாபம் உயர்வதோடு குடும்ப ரீதியான கடன் ரீதியான சிக்கல் உள்ளிட்டவை விலகும் தருணமாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் புதனின் கிழமையாக இருக்கக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ஏனென்றால் விஷ்ணு பகவானின் சாராம்சமாக தான் புதன் இருக்கிறார். எனவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிர்ஷ்டமும் நிறைவாக உங்களை தேடி வரும். சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிகவும் சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.